ஆனால் இந்த புட்டிக்கு வச்சுருக்கவங்க, லோக்கலில் ஷாப் வச்சுருக்காங்கல்ல, அவங்களாம் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இதே ட்ரெஸ்ஸை நான் ஆன்லைனில் எடுத்தேன். இதையே அது புட்டிக்கில் போய் பார்க்கும்போது 2000 ரூபா, 1800 ரூவா அந்த மாதிரிலாம் நிறைய வச்சு விற்கிறாங்க. இதே மாதிரி சிமிலர் ஆஃப் கலர்ஸ் எல்லாமே. பட் இது அவ்வளோ பியூர் காட்டன், அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. அதனால தான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவசரம்னா அண்டாக்குள்ளே கையை விட்டாலும் சரியாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 மணி நேரத்தில் எனக்கு பிளாண்டி ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க ஒரு கஸ்டமர். சரி ஓகே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் சூர சம்ஹாரம்லாம் செமையாக பண்ணிவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணேன். எப்போதும் போல் என்ன நினச்சேன்னு தெரில, கொக்கோ பவுடரை வந்து பவுடர் கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். என்னடா ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது, ஐயோ நம்ம என்ன ப்ரௌனியாக பண்ணிகிட்ருக்கோம் பிளாண்டி அப்படின்னு நினச்சிட்டு அப்போ தான் இந்த அறிவிக்கை எட்டுச்சு.
சரி
சாப்பிட்றதுக்கு ஆளாக இல்லை, நம்மளுக்கு தான் 2 பிள்ளைங்க வச்சுருக்கோமே சாப்பிட்றதுக்காகவே அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தலான்னு நவுத்தி வச்சுட்டு நான் ஆர்டரை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி ப்ரௌனியை விட பிளாண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டிங்காக இருக்கும், ஒரு மாதிரி மெல்ட்டிங்காக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ப்ரௌனியை விட எனக்கு பிளாண்டி தான் பிடிக்கும். ப்ரௌனி ஒரு பீஸ் சாப்பிட்டா பிளாண்டி 4-5 பீஸ் சாப்பிட்ருவேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கீழே விழுந்துட்டேன்னா அந்த வீடியோவுக்கு அவ்வளோ மெசேஜ் எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயே வந்து கேரிங்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்க அது பண்ணுங்கெல்லாம் எனக்கு கேரிங் மெசேஜ் கொடுத்தீங்க. அவங்க எல்லாருக்கும் என்ன நான் திருப்பி பண்ண போகிறேன்னே தெரியல.
ஆனால்
உண்மையை சொல்லணும்னா ஒரு சொந்தக்காரன் ஒருத்தன் கூட என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. உண்மை என்னென்னா அவங்க யாருமே என்னோடய வீடியோஸ் பார்க்கல. என்னோடய வீடியோஸ் வந்தாலே ஸ்கிப் பண்ணுறது தான் சொந்தக்காரவங்களாம் பண்ணுற வேலைன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து அது ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல,
பரவாயில்ல, சொந்தக்காரன் இல்லைன்னா என்ன, நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு உலகம் முழுக்க சொந்தக்காரன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்லேருந்து மலேசியாலேருந்து அவ்வளோ மெசேஜஸ் வருது, லவ் ஃப்ரம் சிங்கப்பூர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நான் இனி நல்ல நல்ல வீடியோஸ் கொடுத்துட்டு உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது என்னோடய பெரிய விஷயமா நான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னால் அதுதான் உங்களுக்கு பண்ண முடியும். நம்ம நல்லா இருந்தால் திமிருன்னு சொல்லுவாங்க, நம்ம கஷ்டப்பட்டோன்னா இது தலையெழுத்து அவ்வளோதான்னு சொல்லுவாங்க.
முடியும்.
இதுதான் கூட இருக்கவங்களாம் நம்மளுக்கு சொல்கிறது. யாருமே நீ நல்லா இருந்தால் உன் நல்ல எண்ணத்துக்கு நீ நல்லா ஆகிட்ட, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்க நல்லா ஆகிட்டனோ, நீ கஷ்டப்படும் போது கண்டிப்பாக நீ நல்லா வருவன்னு சொல்கிறதுக்கு வார்த்தையே வராது. ஸோ இவங்ககிட்டேருந்து நம்ம தூரமாக இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது.
டாடா
அம்பானிலாம் பெரிய ஷாப்பிங் மாலில் திறந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு போய் நிற்கிற ஆளுங்க நம்ம தெருமுனையில் இருக்க அண்ணாச்சி கடையில் எதுவுமே வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவன் வளர்ந்துட்டானா என்ன பண்ணுறது அந்த மாதிரி.
இது
எதுக்கு சொல்கிறேன்னா எனக்கு ரீசெண்டாக கிடைச்ச ஒரு விஷயம் தான். நம்மளோட வீடியோஸ் பார்த்து நம்மளுக்குலாம் லைக் போட்டால் ஏதோ கோடியில் நான் புரள்ற மாதிரியும் என்னோடய வீடியோஸ் வந்தால் ஸ்கிப் பண்ணுற மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஏன்னு தெரியல, யூடியூப் என்ன காசு கொடுக்கும், யூடியூப் பற்றி நாலேஜ் இல்லாதவங்க தான் அப்படி சொல்கிறாங்க. யூடியூப்பில் இருக்க எல்லாருமே ஏர்ன் பண்ணுறதே கிடையாது. எல்லாரும் ஒரு டைம் பாஸ்க்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்காகவும் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்குக்காகவும் தான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஏர்ன் பண்ணி நான் வீடு கட்டி நான் வந்து பெரிய மாளிகை கட்ட போகிறேங்கிறவங்க இருக்காங்க. அவங்க வேறு சைட்டாக என்ன பீப்புள் தான் இருப்பாங்க. என்ன மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு குட்டி கூட்டுக்குள்ளேயே இருந்துட்டு பண்ணுறவங்களாலலாம் ஒன்றும் பெருசாக ஏர்ன் பண்ணவே முடியாது. இதை புரிஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும்.
என்னமோ
பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் காரைக்கால் பீச்சுக்கு முனையில் இருக்கிற ஒரு வடை கடையிலேருந்து பஜ்ஜி வாங்கிட்டு வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான் நான்.